அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பர்களுக்கு ஒரு நற்செய்தி. அன்றாடம் தினப்பலனோடு தரப்பட்டுள்ள லக்ன சக்கரமும் கிரகநிலை ராசி சக்கரமும் துணையுடன் பிறந்த நேரத்திற்கேற்ற லக்னமும் அன்றைய கிரக நிலையும் எளிதில் அன்பர்கள் அறிந்து கொள்ளலாம். மதுரை தீர்க்காம்சத்திற்கு தரப்பட்டுள்ளதால் மதுரை வாழ் அன்பர்கள் அந்தந்த நேரத்திற்கொப்ப லக்னம் உடனே அறிய முடியும். பிற ஊர்களில் பிற நாடுகளில் வசிக்கும் அன்பர்கள் ஜாதகம் அறிந்து கொள்ள அல்லது பிடிஎஃபில் பெற nine four eight six one zero five four seven three வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உடன் அறியலாம். கிரக அமர்வும் பார்வையும். சூரியன் சிம்மத்தில் அமர்ந்து கும்பராசியை பார்க்கிறார். சந்திரன் மிதுனத்தில் அமர்ந்து தனுசு ராசியை பார்க்கிறார். செவ்வாய் மிதுனத்தில் அமர்ந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மற்றும் மகர ராசியும் நான்கு ஏழு எட்டு எனும் மூன்று பார்வைகளில் பார்க்கிறார். புதன் கடகத்தில் அமர்ந்து நேர் ஏழாக மகர ராசியை பார்க்கிறார். குரு ரிஷபத்தில் அமர்ந்து கன்னி ராசியையும் விருச்சிக ராசியையும் மற்றும் மகர ராசியும் பார்க்கிறார். ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய மூன்று இடங்களை குரு தன் குளிர்ந்த பார்வையால் பார்க்கிறார். சுக்ரன் கன்னியில் அமர்ந்து மீனராசியை பார்க்கிறார். சனி கும்பத்தில் அமர்ந்து மேச ராசியையும் சிம்ம ராசியையும் விருச்சிக ராசியையும் மூன்று ஏழு பத்து ஆகிய பார்வைகளில் பார்க்கிறார். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, தேதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்னம் அறிய லக்ன சக்கரமும், ஹோரை நேரம் அறிய ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரங்களும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மேசராசி அன்பர்களே, சுகம், சௌபாக்கியம், சந்தோஷம் அனைத்தும் தரும் அற்புத நாளாக இன்றைய நாள் அமையும். இன்றைய பணிகள் யாவையும் செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் நன்மையும் உண்டு. சிறு சிறு பயணங்கள் உண்டு. அதன் மூலம் ஆதாயமும் பெறலாம். வாகன சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா குரு.
ரிஷபராசி அன்பர்களே, தேக பலமும் மனோபலமும் அதிகரிப்பதால் இன்று எச்செயலையும் வெற்றியுடன் முடிக்கலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். ஒருவருக்கொருவர் அனுசரணையுடன் இருப்பர். உடன் பிறந்தோர்கள் மூலம் பெருத்த லாபம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அதற்கேற்ப ஆதாயமும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சந்தானலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா குரு. மிதுன ராசி அன்பர்களே, உடலையும் மனதையும் ஆரோக்கியமாகவும் செம்மையாகவும் வைத்தல் அவசியம். பெரியோர்கள் வகுத்த அற வழியில் ஒழுகுவது கவசம் போல் காத்து நிற்கும். அன்றாட பணியில் மட்டும் இன்று கவனம் செலுத்தலாம். செலவுகளும் அலைச்சலும் உண்டு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்தரவின்படி பணியாற்றினால் நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தானியலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் தங்கள் ராசியை நோக்கி நகர்வதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். இரண்டாம் வீட்டில் கதிரவன் உள்ளதால் பண வரவு திருப்தியாயிருக்கும். புதிய திட்டங்கள் நற்பலன்களை அள்ளித்தரும். பெற்றோர்கள், பெரியோர்கள், குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். பாராட்டுகளும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். சிம்மராசி அன்பர்களே, இரு மருங்கிலும் சுவர்கள் இருக்க இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். சுகம் சௌபாகியம் விருத்தியாகும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு திருப்தி தரும். தன் கீழ் பணிபுரிபவர்களிடம் கெடுபிடி போக்கை தவிர்த்து கரிசனத்துடன் இருக்கவும். பணியாளர்கள் கவனத்துடன் பணியாற்றவும். மதிப்பும் பாராட்டும் உடன் வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வித்யாலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா குரு. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். தடைபட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். பணியாளர்கள் தமக்கிட்ட பணிகளை நிறைவேற்றிட கடின முயற்சி தேவை. நண்பர்கள் மூலம் உதவியை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். துளாராசி அன்பர்களே, நண்பர்கள் காட்டும் ஆதரவும் பெரியோர்கள் கூறும் ஆலோசனையும் தக்க சமயத்தில் பயன்படும். எச்செயலையும் கடின முயற்சியுடன் பணிபுரிய வேண்டி வரும். அட்டமத்தில் குரு இருப்பதால் புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தானியலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன்.
விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்க்கும் உதவிகள் நண்பகலுக்கு பின் நிறைவேறும். உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் உண்டு. தள்ளிப்போன வாய்ப்புகள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமை கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சந்தான லட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதனான குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் உள்ளதால் கௌரவம் மதிப்பிற்கு பங்கமின்றி இன்றைய நாள் அமையும். தடைப்பட்ட பாக்கியங்கள் இன்று நிறைவேறும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதாயம் இல்லை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். மகர ராசி அன்பர்களே, புகழ் கௌரவம் பாராட்டுக்களை பெறும் வண்ணம் இன்றைய நாள் அமையும். பாக்கியத்தில் உள்ள சுக்ரன் மகிழ்ச்சியை அள்ளித் தருவார். குரு பகவான் பெரிய மனிதர்களின் சந்திப்பை பெற வைத்து உயர்நிலைக்கு இட்டுச் செல்வார். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகளை பெற முடியும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வித்யாலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். கும்பராசி அன்பர்களே, செயல் திறனும் கடின முயற்சியும் துணையாய் இருப்பதால் தடைகளை தாண்டி எச்செயலிலும் வெற்றி காணலாம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் கூறும் மொழிகள் வேம்பாய் தோன்றினாலும் தேனாய் பலனளிக்கும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் அனுசரணை போக்கை கடைபிடிக்கவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. ஆற்றும் பணிகளில் முழு கவனத்தை செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா குரு. மீனராசி அன்பர்களே, ராசியில் உள்ள ராகு பகவான் தனிமை போக்கை தந்த போதிலும் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுள் சிலர் மட்டும் ஆதரவு காட்டுவர். குழந்தைகள் பக்கபலமாயிருப்பர். எச்செயலையும் இன்று திட்டமிட்டபடி ஆற்றிவிடலாம். பயணங்களும் வீண் செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வித்யாலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். இனி நியூமராலஜி முறைப்படி இன்றைய தின பலன்கள். இன்றைய நாள் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் மூன்று, விதி எண் ஒன்று, கிழமை எண் ஆறு.
பிறவி எண் ஒன்றாம் எண்காரர்களுக்கு தடைகள் இருந்த போதிலும் அறிவாற்றலினால் வெற்றி பெறலாம். இரண்டாம் எண்காரர்களுக்கு பண வரவு உண்டு. உறவினர்கள் சந்திப்பும் உண்டு. மூன்றாம் எண்காரர்களுக்கு எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். சிறு பயணங்கள் உண்டு. நான்காம் எண்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் நலம் சேர்க்கும். ஐந்தாம் எண்ணுடையோருக்கு முறையாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். அதிர்ஷ்டம் இல்லை, முயற்சிக்கேற்ற பலன் உத்தரவாதமாய் கிடைக்கும். ஆறாம் எண்காரர்களுக்கு தடைகள் உண்டு. இருப்பினும் நண்பகலுக்கு பின் ஏதிலும் வெற்றி காணலாம். ஏழாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். எட்டாம் எண்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை நம்பாமல் முறையாக திட்டமிட்டால் ஏதிலும் வெற்றி பெறலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலிலும் வெற்றி கிட்டும். பார்ட்னர் ஆதரவு உண்டு. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து பதினைந்து நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் எம் கே குமரன். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமோ அல்லது Astro Kumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.